பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி ஆறாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா தம் சமூகம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி எங்கள் ஜெயக்கொடியானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஏலியோன் உன்னதமான கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி எங்கள் மேய்ப்பரானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு நீதியாயிருக்கிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் பரிசுத்தமாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா சுகமளிக்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஒசேனு உருவாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹீன எங்களுடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா உம்முடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே என் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். எலோஹீம் எங்கும் நிறைந்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எல் ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அந்த பூமியில் வந்த தெய்வகுமாரனே மக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த தெய்வ ஆட்டுக்குட்டியே மக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தவரே மக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் கிரிகளை அழிக்கும்படியாக உம்முடைய சரீரத்தை உம்முடைய இரத்தத்தை இந்த பூமியில் எங்களுக்காக சிந்தப்பட்டதே மக்கு ஸ்தோத்திரம். அந்த விலையேற பெற்ற பரிசுத்த மரண நிமித்தமாக பிசாசின் தலையை நசுக்கினவரே மக்கு ஸ்தோத்திரம். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவரே மக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்தீரே மக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் எங்களுக்காக வரப்போகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு வாசம் பண்ணி வழிநடத்துகிற பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகங்களையும் கட்டுகளையும் அறுப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். சத்ரு வெள்ளம் போல் வரும்பொழுது அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுபவரே மக்கு ஸ்தோத்திரம். வரங்களை பகிர்ந்தளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். நவமான பாஷைகளை அருளி செய்பவரே மக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் ரகசியங்களை அந்நிய பாஷையில் பேச செய்பவரே மக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை கண்டித்து உணர்த்துபவரே மக்கு ஸ்தோத்திரம். நீதியை குறித்து உணர்த்தி எங்களை நீதிக்குட்படுத்துபவரே மக்கு ஸ்தோத்திரம். நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தி எங்களை பூரணப்படுத்துகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நடத்துபவரே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும் என்றீரே மக்கு ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே மக்கு ஸ்தோத்திரம். வழுவாதபடி எங்களை காப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகையை எங்களுடைய கண்கள் காணப்போவதற்காக ஸ்தோத்திரம். துதி கனம் மகிமை ஏறெடுக்கிறோம் எங்கள் தகப்பனே, உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன். பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆவியானவரே, எங்களுடைய சரீரமே உம்முடைய ஆலயமாய் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறீரப்பா. தகப்பனே, எங்களை கடந்த கால வாழ்க்கையிலிருந்து, பாவ வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் எங்களை விடுவித்த தேவன் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என் ஆவியானவரே. இவ்வேளையில எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அது முற்றிலும் பரிசுத்தமாக்கப்படட்டும், சுத்திகரிக்கப்படட்டும் என் தகப்பனே. ஆமீன். உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை உம்முடைய ஆலயமாய் நீர் மாற்றி எங்களுக்குள்ளே நீர் வாசம் செய்து தேவரீருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. எங்களுக்குள்ளே நீர் வாசம் செய்வீராக. நாங்களே உம்முடைய ஆலயம் என்று சொல்லியிருக்கிறீர் என் தகப்பனே. அப்படி அப்பா நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்ய எங்களை நாங்கள் தகுதிப்படுத்த வேண்டுமே அப்பா. இறங்குவீராக. உம்முடைய வசனத்தினால் மாத்திரமே எங்களை நாங்கள் சுத்திகரிக்க முடியும். உம்முடைய பரிசுத்த ஆவியினால் மாத்திரமே எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள முடியும். தேவ ஆவியானவர் இறங்குவீராக அப்பா. தகப்பனே, உங்கள் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே. இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் தகப்பனே நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, எங்களை வழி நடத்துங்க, எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. வருகிற நாட்களில் எல்லாம் தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக ஆவியானவரே. ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ள அருள் செய்யுங்க. தேவரீருடைய பரலோக திட்டத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் உணர்த்தி உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கவும் தேவ சித்தத்தை நிறைவேற்றவும் உங்களுக்கு அருள் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபித்திருக்கு. அதுக்கு நாங்கள் ஆயத்தப்படவும் ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்தவும் கிருபை தருவீராக. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்கள் நுகத்தடிகள், கட்டுகள் எல்லாவற்றையும் அருங்கப்பா. தகப்பனே, சுதந்திரத்தை கொடுங்க, சமாதானத்தை எங்கள் தேசத்துல கொடுங்க. குடும்பங்களிலும் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. ஆவியானவரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் தேசத்தை ஆசீர்வதித்தருளும், வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. உமக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட உம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் நாங்கள் ஏறெடுக்கப் போகிற ஸ்தோத்திர பலிகள், துதிப்பாடல்கள், ஜெப விண்ணப்பங்கள், வேத வாசிப்பு, தியானம் என்று சாட்சி, திருவிருந்து, முடிவு ஜெபம் என்று காணிக்கைகள் சகலத்தையும் தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவாதி தேவன் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்கப்பா. நீங்க கூட இருந்து எங்களை வழி நடத்துங்க தகப்பனே. ஆமீன் அப்பா. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ள எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. இவ்வேளையில உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்று தெய்வ சமூகத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். தெய்வாதி தேவன் ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஆமீன். பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாங்கப்பா. உம்முடைய ரகசிய வருகையிலே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படும் மகா பாக்கியத்தையும் தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. உமக்கே மகிமை உண்டாவதாக. உம்முடைய மகா திட்டத்தை செய்து முடித்தவர்களாய் வர கிருபை தாங்க ஆண்டவரே. அல்லேலூயா ராஜா, உமக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாம் வல்ல மீட்பரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.